ஈகை.
ஈகை அப்படிங்கிற தலைப்பு வந்திருக்கு. தொடர்ந்து கிடைக்கிற தலைப்புகள் எல்லாமே நம்மை ஒவ்வொரு முறையும் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துகிற, நம் பண்பாட்டை பாரம்பரியத்தை மீண்டும் ஒரு முறை நமக்கு நினைவூட்டுகிற நல்ல தலைப்புகளை தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் குழு தேர்வு பண்ணியிருக்கு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல். இந்த இரண்டு பிள்ளைகளும் சிறப்பாக பேச வாழ்த்துக்கள். முதல்ல அன்றைக்கு ஈகை அப்படின்னு வர்ஷா தொடங்குறாங்க, ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு ஈகை அன்று. அன்றைய ஈகை என்பது உயிரையும் உடலையும் உறுப்பையும் கேட்காமலேயே கொடுத்தல் என்கிறது தொல்காப்பியம். குளிரில் நடுங்கும் மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, நீண்ட ஆயுள் தரும் நெல்லிக்கனியை அவைக்கு கொடுத்தார் அதியமான், இரவலருக்கு குதிரை கொடுத்தான் காரி, நீலநாகத்தினுடைய இறைவனுக்கே கொடுத்தான் ஆயண்டிரன். இப்படி அன்றைய வாழையடி வாழையென வந்த வள்ளல்கள் யாவரும் ஒப்புரவாளர்களே. கேட்க வந்த கடவுளையும் கேட்கும் வரங்களை கொடுக்க வைத்தது கர்ணனின் கொடையல்லவா? மன்னவர் பொருள்களை கை கொண்டு நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன் கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். வலது கை கொடுப்பதை இடது கை எறியாமல் வைத்தவன் கர்ணனே. இதுவே கர்ணனின் கொடையின் சிறப்பு. சுந்தரமூர்த்தி நாயனார் ஈசனருடைய பன்னிராயிரம் பொற்காசுகளை மணிமுத்தாரிட்டு திருவாரூர் தெப்பக்குளத்தில் எடுத்து மக்களுக்கு தொண்டு செய்தார். அது மட்டுமா, திருவாரூர் வீதிகள் மலை போல் நிலைக்கு வித்து மக்களின் பசியை போக்கியவர். அன்று படிக்காசாக பொற்காசு கிடைத்தும் அதை மக்களுக்காக செலவிட்ட அப்பரும் ஞான சம்பந்தரும் வழி என்றில்லாத வாழ்க்கை பெறு பெற்றவர்கள். அதனால் தான் தெய்வங்கள் கூட தன்னை வணங்கும் கரங்களை விட பிறருக்கு வழங்கும் கரங்களை நேசிக்கிறது. அன்று உதவி செய்ய முடியவில்லை என்றால் உயிரை விடுவது இனியது என்று நம்பியது நம் பரம்பரை. ராமாயணமும் அதையத்தான் பேசுகிறது, கர்ணன் மூலமாக மகாபாரதமும் அதையத்தான் பேசுகிறது. எள்ளென்றாலும் ஏழாக பகுத்துன் என்று ஒரு பழமொழி. ஒரு சமயம் நாட்டில் பஞ்சமோ பஞ்சம், பசிகள் கூடி மனிதனை உண்ணும் பஞ்சம். அப்பசி நீட்டை நீக்க தோன்றியது ஒரு வெள்ளை வெளிச்சம். அந்த வெள்ளை வெளிச்சம் தான் அருட்பிரகாச வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் என்று பெருமூச்சு விட்டதோடு மட்டுமல்லாமல் அம்மூச்சின் வெப்பத்தை நெருப்பாக மாற்றி அவர் கையால் மூட்டப்பட்டதான் அணையா அடுப்பு. அதன் தனிச்சிறப்பு அணையா நெருப்பு. பலரின் பசியை போக்குவதே அதன் பொறுப்பு. இதுவே அன்றைய ஈகையின் சிறப்பு. அன்றோ மழைக்காலம், வறுமையிலோ இளையான் குடி மாறநாயனார், வாசலிலோ அடியாரோ பசி என்கிறார். இருப்பவர்கள் இறக்கப்படுவது நியாயம், இல்லாதவன் நான் இறக்கப்பட்டு என்ன செய்வது என்று யோசித்த பொழுது அவருடைய மனைவியோ இன்று வயலிட்ட முளைநெல்லை எடுத்து வாரும் என்கிறார். அவரும் வயலுக்கு ஓட இட்டு நெல்லெல்லாம் அவருக்கு உதவி செய்வது போல ஒதுங்கி கிடந்தது. இம்மி கூட விடாமல் அரித்தெடுத்து வந்தாராம். விறகில்லையே என யோசித்த பொழுது இல்லத்தின் உத்தரகட்டையை வைத்து சமைத்து அந்த அடியவருக்கு உணவழங்கினார். அன்று இளையான்குடி மாறநாயனாரின் ஈகை வறுமையிலும் செம்மை. ஒரு அடியவர் பிள்ளைகறி கேட்டார் என்பதற்காக தன் மகனையே கறி சமைத்து கொடுத்த சிறுதொண்டர் நாயனாரின் ஈகை பக்தியின் உச்சம். வேள்விக்காக மரங்களை கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் தன் அரண்மனையுள்ள தூண்களையும் கதவுகளையும் உடைத்து கொடுத்தானே கர்ணன். அன்று கர்ணனுடைய ஈகை வறுமை ஒழிப்பு. முல்லைக்கு போய் யாராவது தேரை கொடுப்பாரா என்று பாரியை பழித்த பொழுது உயிருள்ள ஒன்றிற்காக உயிரற்ற ஜடத்தை கொடுப்பது ஒன்றும் தவறில்லை என்று கூறினார். பாரி பாரி என்று பலர் ஏத்தி ஒருவர் புகழ்வார் சென்னா புலவர். பாரி ஒருவனும் அல்ல மாரியும் உண்டு ஈண்டு உலகு பிறப்பதுவே என்று பாரியை புகழ்வார் கபிலர். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் பொழுது வள்ளலாகலாம். அன்றைய வள்ளல்களின் ஈகை கைமாறு கருதாதது. நன்றி, வணக்கம்.
ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். எனது தலைப்பு இன்றைய ஈகை. செல்வம் அது இன்று யாருடையதோ நாளையது அடுத்தவருடையது. ஆனால் நாம் செய்கின்ற ஈகை என்பது காலத்திற்கும் நிலைத்திருக்கும் ஒன்றாகும். எது இன்றைய ஈகை? ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி ஒரு பதினைந்து வயது சிறுவன், அம்மா அப்பா வீட்டுல தூங்கிட்டு தானே இருக்காங்க, அப்பாவோட வண்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டு வரேன் என்று தன் தாயிடம் சொல்லிவிட்டு தன் தந்தையின் இருசக்கர வாகனத்தில் வெளியே செல்கிறான். வெகு நேரமானது. ஆனால் அந்த சிறுவன் இன்னும் வீடு திரும்பவில்லை. என்னாச்சுன்னு பார்த்தா விபத்து என்று சொல்கிறார்கள். மருத்துவமனைக்கு கொண்டு போனால் மூளை சாவு என்றார்கள். இடிந்து போனார்கள் அந்த சிறுவனின் பெற்றோர்கள். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மூன்று நாட்கள் சிகிச்சை அளிக்கிறார்கள். இருந்தாலும் எந்த ஒரு பலனும் இல்லை. மருத்துவ தம்பதிகளாக இருந்த அந்த சிறுவனின் பெற்றோர்கள் இனி நம் பிள்ளை பிழைக்க மாட்டான் என்பதை அறிந்து அந்த சிறுவனின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்தார்கள். அந்த சிறுவனின் பெயர் ஹிதேந்திரன். செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த சிறுவனின் இதயம் ஒரு ஒன்பது வயது சிறுமிக்கு பொருத்தப்பட்டது. அந்த சிறுமி மறுவாழ்வு பெறுகிறாள். இந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் உடல் உறுப்பு தானம் விழிப்புணர்வு நாளாக அறிவிக்கப்படுகிறது. பிறக்கும் போதே மனிதர்களாகிய நாம் இந்த உலகத்திற்கு எதையும் கொண்டு வரவில்லை. இறைவன் கொடுத்த இந்த ஆரோக்கியமான உடலை தவிர இருக்கும் பொழுது இரத்த தானம், இறந்த பின்பு உறுப்பு தானம். கண்மூடி விட்டவரின் கண்மூடா விழித்திரையும் செத்தும் சாகாமல் துடிக்கும் இதயமும் சீராக இயங்கும் கல்லீரலும் நுரையீரலும் மருத்துவ உலகின் மகத்துவம் மரணத்தையே மாற்றிவிட்டனவே.
ஈகை செய்ய வேண்டும் என்கின்ற மனம் இருந்தால் இந்த நவீன காலகட்டத்தில் அதற்கு பல வழிகள் உள்ளன. ஐயமிட்டு உண் என்னும் மரக்கட்டளை தினமும் நாம் சமைக்கும் உணவில் ஒரு பகுதியை அவர்கள் வைத்திருக்கும் அந்த குளிர்சாதன பெட்டியில் வைத்துவிட்டால் அதில் தேவைப்படுபவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். கொரோனா காலகட்டத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர்களின் பற்றாக்குறையால் தன் தாயை இழந்த ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் பல ஆக்சிஜன் சிலிண்டர்களை இலவசமாக கொடுத்து பல உயிர்களை காப்பாற்றினார். பெண்கள் புயலாகட்டும், இன்னும் பல இயற்கை பேரிடர்களாகட்டும், அவற்றை மனிதர்களாகிய நாம் ஈகை என்கின்ற மனிதத்தால் வென்று கொண்டிருக்கிறோம். நம்மை படைத்த இறைவனுக்கு பணிந்து வாழ்வோம், அவன் படைத்த சக மனிதர்களுக்கு ஈந்து வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே இந்த இரண்டு பேரினுடைய பேச்சு ஒரு கடுமையான சவாலான ஒரு பணியை நடுவர்களுக்கு கொடுத்துருக்குங்கிறத எனக்கு மாற்று கருத்தில். அண்ணன் இப்பவே சிரிக்க தொடங்கிட்டாரு. முதல்ல சொல்லின் செல்வர் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல ரெண்டு பேருக்கு சொல்கிறேன், வயதுக்கு மீறிய பேச்சும்பாங்கல்ல, இதுதான் பேச்சு ரெண்டு பேரும்.
நன்றி ஐயா.
நீ வந்து கவலையப்படாத, ரொம்ப இயல்பா இருமா. நீ வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரியே பச்சை விளக்கு போடுவீங்களா மாட்டீங்களா அதை மட்டும் சொல்லு. உன் பேர் என்ன? வெளிச்சம். தலைப்பு என்ன? தலைப்பில் பேசின வெளிச்சம். அடுத்து நான் என்ன சொன்னேன்? பச்சை அப்படிங்கிற மாதிரி நல்லா அந்த மூணு நிமிஷத்துக்குள்ள கர்ணன் பெரிய புராணம் நிறைய செய்திகளை அடிக்கினேன். ஒரு ஈகைக்கு அன்றுன்னா அந்த மூணு நிமிஷத்தில் உன் வயசில் அதான் சொல்ல முடியும்.
நன்றி ஐயா.
நான் என்ன நினச்சேன், ஈகை இன்று அப்படின்னொன்னே எதையாவது எடுப்பாங்கன்னு பார்த்தா ஒரு மருத்துவத்துறையை கையில் வச்சுக்கிட்டு ஒரு டாக்டர் சுதா சேஷகன் மூணு நிமிஷம் பேசினா எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி அந்த என் பிள்ளை பேசினா.
அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டனை தொடர்ந்து திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி.
முதல்ல இந்த அவைக்கு தமிழை ஈந்த தமிழ் கொடை தந்த உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றிங்க.
ரொம்ப கடுமையான போட்டியா இருந்தது. முதல்ல ஒரு உண்மையை சொல்லிடுறேன் மனசார. நான் வந்து என்னுடைய இதய தராசுல உங்க ரெண்டு பேரையும் சரிசமமாக தான் வச்சிருக்கேன்.
நன்றி ஐயா.
நன்றிங்க.
அற்புதமான போட்டியா இருந்தது. ரொம்ப ரசித்தேன் ரெண்டு பேருடைய பேச்சையும். வர்ஷா சார் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் இயல்பா, அவ்வளவு சீரியஸாக இருக்க வேண்டாம். உன்னுடைய பேச்சு ரொம்ப அபாரமாக இருந்தது. கொஞ்சம் இயல்பா, கொஞ்சம் சிரித்த முகத்தோட கலகலப்பா இன்னும் பேசினா இன்னும் நிறைய இதயங்களை நீ தொடலாம். இது என்னுடைய கருத்து.
நன்றி ஐயா.
அந்த வேகமாக பேசும்போது சில சமயங்கள்ல கொஞ்சம் ஒரு சில இடங்கள்ல மட்டும் வார்த்தை குழறியது, அதை மட்டும் பார்த்துக்கோ. அந்த உணர்ச்சி வசப்பட்டு நீ அந்த தலைப்புக்குள்ள போனதுனால அப்படி இருக்கிறது, அது நன்று. இதையும் மனதில் வைத்து கொண்டால் இன்னும் நீ உயர்வாய். இது என்னுடைய கருத்து.
நன்றி ஐயா.
அப்புறம் வந்து நீங்க சூப்பரா பண்ணீங்க, அதுல வந்து சந்தேகமே இல்லை.
நன்றிங்க.
ஏன்னா ஈகை அன்று அப்படின்னு சார் சொல்ற மாதிரி அதுல பேசுறது ரொம்ப சுலபம். நிறைய நமக்கு நிறைய தரவுகள் இருக்கு. ஆனா இன்றைக்கு ஈகை என்று பேசுவதற்கு நீங்க நிறைய மெனக்கெடணும், நிறைய தேடணும். அதை நீங்க செஞ்சிருக்கீங்க. அதற்கு உங்களோட உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
நன்றிங்க.
இன்னும் இன்னும் சொல்லியிருக்கலாம் எனக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நீங்க உங்க பேச்சு சிறப்பா இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அரசர்கள் மட்டும்தான் கொடை செய்யணும்னு இல்லை, பெரிய செல்வந்தர்கள் மட்டும்தான் கொடை செய்யணும் அப்படின்னு இல்லை, பெரிய வணிகர்கள் தான் அதை செய்யணும் அப்படின்னு இல்லை. ஒவ்வொரு சராசரி மனிதனும் செய்யலாம். ஏன்னா அதுதான் வந்து பாரதியார் வந்து நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள், உங்களால் என்ன இயலுமோ அதை கொடுக்கணும். அதுதான் அந்த உள்ளம். எதுவுமே இல்லையா, ஒரு பைசா இல்லையா கையில, ஒரு அன்பான வாழ்த்தையாவது கொடு என்று பாரதி சொல்றார். அதனால இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே அதை செய்யணும். இயன்ற அளவு செய்யலாம். யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஒரு சராசரி மனிதனாக கூட இருக்கலாம், ஏழையாக கூட இருக்கலாம். ஆனால் அவனுக்கு கொடை அளிக்கின்ற அந்த உள்ளம் இருக்கணும். அது இன்றைய காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. நன்றிங்க.
இரண்டு நடுவர்களும் மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. ரசிகர்கள் முகத்திலையும் சரி, பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுடைய இதயங்கள்லையும் சரி, வர்ஷா கீர்த்தனா இருவரில் அந்த பச்சை வெளிச்சம் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல உள்ளபடியே ஆவலோட இருப்பீங்க. நானும் ஆவலா இருக்கேன். இப்போ பார்க்கலாம். அழகான இரண்டு பிள்ளைகள் அறிவார்ந்த செய்திகளை மேடையில் பேசுகிற போது இரண்டு பேரையுமே தேர்வு செய்யறதை தவிர வேற என்ன அப்படின்னு சொல்லி இரண்டு பேரும் அந்த பச்சை நிறத்தை தனதாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து நீங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்த சுற்றுகளையும் இன்னும் சிறப்பான உரையை, இதற்கு தாண்டின ஒரு உரையை நீங்க வழங்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த குழுவின் சார்பாக உங்களிடத்துல வேண்டுகோள் வைக்கிறோம். அதை நீங்க செய்வீங்கங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு.
எங்க ரெண்டு பேரால இதுக்கு மேல ஈகையோட செயல்பட முடியாது.
அங்க இருக்கிற ரெண்டு பேர் மாதிரியும் நாங்க ரெண்டு பேரும் பச்சை மண்ணுங்க தான், வயசு தான் அதிகம்.
வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம் அப்படின்னா நீங்க ரெண்டு பேருமே வள்ளல்கள் தான் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறீங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களும் நன்றிகளும் உங்க ரெண்டு பேருக்குமே நன்றிகள், வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி.